Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சப்பாத்தி பூரிக்கு சூப்பர் காம்பினேஷன் thakkali Chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி முந்நூறு கிராம் அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேன். இது ஆப்பிள் தக்காளி, அதாவது பெங்களூர் தக்காளி. இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இனி தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ரெண்டு வரமிளகா சின்ன சின்னதாக கிள்ளி வச்சுருக்கேன். அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இனி நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இது சன்ஃப்ளவர் ஆயில் தான். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கால் டீஸ்பூன் கடுகுளுந்த பருப்பு சேர்த்துருக்கேன். கடுகுளுந்த பருப்பு நல்லா வெடிக்கட்டும். இப்போ நம்ம வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா சேர்த்து நல்லா வணக்கி விட்டுறலாம். இந்த thakkali Chutneyக்கு ஆப்பிள் தக்காளி தான் நல்லா இருக்கும். நாட்டு தக்காளி எடுத்திங்கன்னா புளிப்பாக இருக்கும். அதனால ஆப்பிள் தக்காளி எடுத்துக்கோங்க, அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். பிகினர்ஸ் பேச்சுலர்ஸ் கூட செஞ்சிடலாம். இது செய்யறதுக்கு அஞ்சு நிமிஷம் போல தான் ஆகும். இந்த thakkali Chutney சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சாப்பாட்லேயே கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். இப்போ நம்ம பண்ணுற இந்த மெத்தடில் பண்ணும்போது சீக்கிரமாக கெட்டும் போகாது. வெயில் காலத்துலலாம் காலையிலேயே செஞ்சு வச்சிட்டோம்னா நைட்டு வரைக்கும் கெடாது. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். தக்காளி வணங்குறதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துனா போதும். இது கூட நம்ம இப்போ உப்பு சேர்த்துக்க கூடாது. தக்காளி ரொம்ப தண்ணி விட ஆரம்பிச்சிரும். தண்ணி வத்துறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால் இப்போ உப்பு சேர்த்துக்க வேண்டாம். சும்மா வதக்கி விட்டாலே போதும். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இதை மூடி வைக்கணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், தக்காளி வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த thakkali Chutneyயில் நம்ம வேறு எந்த மசாலாவும் சேர்த்திக்க வேண்டாம். தக்காளி வாசமாகவே இருக்கட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம வீடியோ பார்க்குறவங்க வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே ஹைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஹைப் பண்ணும்போது வீடியோ நிறையா பேர்த்துக்கு ரீச் ஆகும். இப்போ தக்காளி நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே தக்காளியிலேருந்து தண்ணி வராது, அதனால தான் இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். thakkali Chutneyக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். நம்ம டிஃபனுக்கு செய்யறதா இருந்தால் சப்பாத்தி பூரிக்கெல்லாம் உப்பு சேர்த்துருப்போம். அதனால இதுக்கு பாதி உப்பு சேர்த்துனா போதும். பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுறலாம். இப்போவே பாருங்கள், உப்பு சேர்த்துனதுனால கொஞ்சம் லூஸ் ஆக ஆரம்பிக்குது.
போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். thakkali Chutney ரெடி ஆயிருச்சு. இந்த தக்காளி சட்னியை நம்ம இன்றைக்கி அரைக்க போகிறதில்ல, மசிக்க தான் போகிறோம். ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டுறலாம். இப்படி மசிச்சாலே போதும். இதை அரைக்கணுங்கிறது அவசியம் இல்லை. இப்படி இருந்தால் தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஒருவேளை உங்களுக்கு இப்படி சாப்பிட பிடிக்கலன்னா இதை அரைச்சிக்கலாம். thakkali Chutney நல்லா மசிச்சாச்சு. இப்போ பாருங்கள், இதுவே நல்லா தான் இருக்குது. இதை அரைக்கணுங்கிறதுல அவசியமே இல்லை. நம்ம இதில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கவே இல்லை. அதனால் இது சீக்கிரமாக கெட்டும் போகாது. நம்ம இதில் சன்ஃப்ளவர் ஆயிலுக்கு பதிலாக நல்லெண்ணெயில் செஞ்சோம்னா ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம், கெட்டும் போகாது. இது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம thakkali Chutney சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.